சம்பாதிக்கிறதே அவ்வளோ கஷ்டமாக போச்சு. சம்பாதிக்கிறது நிறுத்தினா மட்டும்தான் நம்ம இதெல்லாம் பண்ண முடியும். அப்போ இதில் என்ன, இப்போ முஸ்லீம்கள் வந்தேரிகள், இந்துக்கள் ஏன் வறுமையில் வாடுறாங்க தெரியுமா? முஸ்லீம்கள் வந்தேரிகள், அவங்க ஒரு 28 கோடி பேர் இருக்காங்களா, உங்களுக்கு போக வேண்டிய நன்மைகள்லாம் அவங்களுக்கு போகுது. அவங்கள துரத்துனா சால்வ் ஆயிரும். துரத்துறது ஆகாத காரியம்னு தெரியும். அதனால் ஆகாத ஒரு காரியத்தை காமிச்சு இதுதான் நம்ம செய்ய வேண்டிய காரியம்னு காமிச்சிட்டு அதை பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. இவங்க நம்மளுடைய வளங்கள்லாம் சுரண்டி யாருக்கு பேக்கப் பண்ணணுமோ அந்த வேலைகளை இவங்க ஜபர்தஸ்தாக பண்ணிருப்பாங்க. இது சூழ்ச்சி நடந்துட்டு இருக்கும். இந்த ஆர்குமெண்ட்டு உடையவே உடையாது. இவங்களுக்கு என்ன ஆயிருது, இந்த ஆர்குமெண்ட்ஸ்லாம் உடைச்சா தான் தாவா. இவங்களும் அந்த சிஸ்டத்தில் ஒரு பகுதிங்கிறதுனால எதிர்கூட்டம் சொல்கிறேன், காங்கிரஸாக இருக்கட்டும், டிஎம்கேவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இவங்களுடைய இந்த நேரட்டிவ்களை வந்து உடைக்கணும். நீங்கள் எல்லாரும் பாருங்கள், இவங்க வார்த்தையை உபயோகப்படுத்தும். இவங்களுக்கு கோச்சிங் எல்லாமே அதுதான் கொடுக்கப்படுது. தங்கராஜ் பாண்டேக்கா இருக்கட்டும், மாரிதாஸுக்காக இருக்கட்டும், அப்புறம் ஹிந்தியில் ஒரு ஆள் இருக்கிறார் அவராக இருக்கட்டும், வார்த்தைக்கு வார்த்தை நேரட்டிவ் நேரட்டிவ் நேரட்டிவ்ங்கிறாங்க. எல்லா இன்டர்வியூலும் பாருங்கள், நீங்கள் ஒரு நேரட்டிவ்ங்க, உங்கள் நேரட்டிவ்ங்க. மாரிதாஸ் பேசும்போது நேரட்டிவ்ங்க அப்படிங்கிற, அந்த ஹிந்தியில் பேசும்போது ஒரே மாதிரி பேசுகிறாங்க. என்னடா நேரட்டிவ் நேரட்டிவ் நேரட்டிவ்னு பார்த்தா இது நேரட்டிவ்ங்கிறது ஒரு ஸ்டடி. இன்றைக்கி நீங்கள் கூகுளெலாம் சர்ச் பண்ணி பாருங்க, நீ மிகப்பெரிய ஆட்கள் இன்றைக்கி ஒரு மனிதனை கருத்து மாற்றம் செய்வதற்கு பெரிய லெவலில் மண்டை உடைப்பது தேவையே இல்லை. இன்றைக்கி சில வார்த்தைகளை வச்சே இன்றைக்கி வந்து ஏமாத்திடலாம், அழகாக வந்து கன்வின்ஸ் பண்ணிடலாம். நல்லா நமக்கு தெரியும். இன்றைக்கி நம்ம கூட இருந்த இந்துக்கள் கூட என்ன சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க, வாய்களெல்லாம் தட்டி வைக்கணுங்கிற அந்த வார்த்தைக்கு அவங்க கன்வின்ஸ் பண்ண பிஜேபிலாம் வளரும் சொல்கிறாங்களா, தாமரை வந்து அதில் மலராது இதில் மலராது, கண்டிப்பாக மலரும். அல்லாவுடைய அசாப் தாமரை வடிவத்தில் நல்லா நம்மளுக்கு கொடுக்கும். அப்போ இது பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த நேரட்டிவ் வந்து நம்ம உடைக்கணும். அந்த நேரட்டிவ்ஸ் அவங்களுக்கு இருக்குது. அது என்னென்ன நேரட்டிவ்ஸ் இருக்குது இன்ஷால்லா நானும் ஒரு பட்டியல் போடுறேன். உங்களுக்கும் தெரிஞ்ச அந்த கேள்விகள் எல்லாமே எனக்கு தொகுத்து அது கொடுங்க. அது இன்ஷால்லா அது ஒவ்வொன்றையும் நம்ம வந்து கவுண்டர் பண்ணுவோம். இதில் சில அடிப்படையான விஷயங்கள் நம்ம பார்க்கணும். என்னென்னா கிலாஃபத்து, கிலாஃபத்துங்கிற ஒரு வார்த்தையே குரானில் கிடையாது. அதனால் அவங்க நேரட்டிவ் ஜெயிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பாருங்க. காரணம் என்னென்னா, கிலாஃபத்துங்கிற வார்த்தை எங்கேயாவது குரானில் இருக்கா? இல்லை. கிலாஃபத் உங்கள் மீது கடமைன்னு நாம சொல்கிறோம். கிலாஃபத் கடமைன்னு குரானில் இருக்கணும் இல்லை? இல்லை. கிலாஃபத்து கொண்டு வருவது உங்கள் மீது கடமை, அதுக்கு பாடுபடணும், இப்படிலாம் குரானில் இல்லவே இல்லை. ஆனால் குரான் வந்து பக்கத்து பக்கம் இதை பற்றி தான் பேசுது. ஆனால் எப்படி பேசுதுன்னா வேறு வார்த்தைகளில் பேசுது. இதுதான் வந்து புரிஞ்சுக்கணும். குரானுடைய பியூட்டியே அப்படி தான் இருக்கும். குரான் பல வார்த்தைகளில் பேசுது, ஆனால் கிலாஃபத்துங்கிற வார்த்தையில எல்லாம் பேசல. தீனை நிலைநாட்டுங்கள், அகீமுத்தீன் இப்படி பேசும். ஷஹாதத் அலன்னாஸ், மனிதர்கள் மீது சாட்சி சொல்லுதல். அம்ருபில் மாரூஃப் நஹி அனில் முன்கர், நன்மை ஏவுங்கள் தீமையை தடுங்கள். அகீமுல் கிஸ்த், நீதியை நிலைநாட்டுங்கள். இந்த மாதிரி பல்வேறு வார்த்தைகளில் பல்வேறு இடங்களில் கட்டளைகளாக போடப்பட்டிருக்கு. இப்படி செய்யலைன்னா நீங்கள் பாவிங்க, நீங்கள் பொய்யர்கள், நீங்கள் காஃபிர்கள், நீங்கள் முனாஃபிக்குகள், நீங்கள் முஷ்ரிக்குகள்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். மறுமையில் உங்களை கடுமையாக தண்டிப்பேன், தப்பிக்கவே முடியாதுன்னு எச்சரிக்கை பண்ணுது. ஆனால் அந்த வார்த்தையை கொண்டு சொல்லலைங்கிறதுனால அதில் என்ன பண்ணிடுறாங்க, விளையாடுறாங்க. ஆனால் குரானுடைய